அம்மா அம்மா பாதமது நான் பணிந்தேன் எனது ராணியே.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
அம்மா
ஏய் வாடா தோழி.
ஓ எனது ராணியே.
ஆகட்டும் ஆகட்டும்
அம்மா உங்கள் திருவடியை நான் பணிந்தேன். பாதம் வந்தானோ
ஆகட்டும் அம்மா.
அம்மா
ஆகட்டும் அம்மா. எந்த ராணியே
அம்மா மல்லிகைய மலரை கொண்டு எந்த ராணியே.
உட்காரு உட்காரு. பூனை உட்காரு உட்காரு உட்காரு. கண்ணே தோழிமார்களா.
அம்மா
ஆகட்டும்
உங்கள் மலரடியை நான் பணிந்தேன் எந்த நம்மையே.
ஆகட்டும்.
அம்மா திருவடியை நான் பணிந்தேன்.
கண்ணே சுந்தரவல்லி,
ராணி அம்மா, நந்தவனத்திற்கு சென்று நறுமலர்களை பறித்து வந்து உங்களுடைய பாதத்தை பன்னீரால் கழுவி என்னுடைய பட்டு ஆடைகளால் துடைத்து கொண்டு வந்த மலரை உங்களுடைய பாதத்தில் சமர்ப்பணித்து உங்களுடைய பாதத்தை பணிந்தேன் அம்மா.
கண்ணே சுந்தரவல்லி, இந்த ராணுடைய பாதத்தை பண்ணது பண்ணினால் நீ எப்படி வாழ்ந்திருக்க வேண்டும் தெரியுமா?
அம்மா எப்படி
ஆகட்டும். கண்ணனி வாழ்ந்து நல்ல கண்ணாடி வாழ்ந்திருப்பாய். கண்ணை இந்த வையகத்தில் கண்ணே கோடிகாலம்.
ஆகட்டும் அம்மா.
கண்ணே சுந்தரவல்லி, இந்த வையகம் உள்ள வரை என்றென்றைக்கும் பதினாறு செல்வங்கள் பெற்று நீடூடி காலமாக என்றென்றைக்கும் நீ எனக்கு தோழியாகவும் நான் உனக்கு என்றைக்கும் ராணியாகவும் என்றென்றும் வாழ்ந்திருப்போம் அம்மா.
அம்மா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அம்மா வாழ்ந்திருப்பாய் என்று சொன்னால் வாழ்ந்திருப்பேன் கோடி காலம்.
ஆஹ்
அப்படியாக இருந்தாலும்
இன்னும் அருமையான அண்ணனாகப்பட்ட சிவலிங்கம் அண்ணா அவர்கள் அவருடைய சொத்திலே இருந்து இருபது ரூபாய் வாரி வழங்கியுள்ளார். ஒரு காணி கொடுக்க மறு காணி வளர்ந்து நோய் வாழ்வு குறைவற்றா செல்வத்துடன் பதினாறு செல்வங்கள் பெற்று சிரஞ்சீவியாக வாழ வேண்டும். ராமோ ஜெயம்.
அம்மா வாழ்ந்திருப்பேன் என்று சொன்னால் வாழ்ந்திருப்பேன் கோடி காலம். அப்படியாக இருந்தாலும் அரண்மனையில் இருந்த தாதி பெண்ணை அதி சீக்கிரமாக அழைத்துள்ளீர்களே, என்னம்மா விஷயம்?
அம்மா, என்றுமே இல்லாமல் இன்று நீங்களா வருவீங்க, ஆனா இன்னைக்கு நான் தானாக அழைத்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
என்ன காரணம்னு கேக்குறீங்க? அம்மா, இப்ப நடப்பதோ பகல்.
ஆ ஆ ஆமாம்மா.
இந்த பகல் நேர வேளையிலே எனக்கு என்றுமே இல்லாமல் எனக்கு என்றோ இன்று நித்திரை வருவது போல இருக்கிறது.
ஆ ஆ அப்படியா?
அதனால நான் நித்திரை போவதாக இருந்தாலும் எனக்கு என்று பஞ்சனை ஏற்பாடு செய்யுங்கள்.
ஆ ஆ
இந்த பஞ்சனை ஏற்பாடு செய்து அந்த பஞ்சனையிலே நான் சிறிது நேரம் நித்திரையாக வேண்டும்.
ஆ ஆ
அதனால பஞ்சனைக்கு ஏற்பாடு செய்யுங்கள்.
அப்படியா? ஆகட்டுமா.
அம்மா நித்திராதாம் பொன்னுருவி ஆகினாலாம் அம்மா அவள் பகல் நேர அம்மா வேளையிலே அம்மா நித்திராதாம் பொன்னுருவி ஆகினாலாம் அம்மா இன்னாரத்த அம்மா வேளையிலே. போதுங்க போதுங்க.
ராரி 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 ராரோ.
ஐயோ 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 தோழியே, ஐயோ அம்மா அம்மா
என்னம்மா ஆச்சு? அம்மா என்னம்மா ஆச்சு?
தோழியே சுந்தரவல்லி, இந்நேர வேளையிலே, இந்த பகல் நேர வேளையிலே நான் நித்திரையாகும் பொழுது நான் ஆகாத சொப்பனங்கள் கண்டேன் அம்மா.
சொப்பனங்கள் கண்டீங்களா?
அடி சுந்தரமே என்ன நான் செய்வேண்டி? ஐயோ அம்மா, ஆசிரியர் வாக்கு என்ன தோழி மாற என்ன நான் செய்வேண்டி? ஐயோ
அம்மா
நான் என்னடி சொல்வேன் அம்மா? அம்மா எனக்கு மாலை நல்ல முழங்கி வர. ஐயோ அம்மா தோழியே,
ராணி அம்மா,
என் தோழி பெண்ணே, எனக்கு மேல தாளம் பின்னே வர.
எனக்கு மாலத்தால முன்னே வர கண்டேன் அம்மா.
அப்படியா?
நான் என்னவென்று அம்மா சொல்வேன்? அம்மா எனக்கு கோடி நல்ல. ஐயோ அம்மா, அம்மா நான் என்னடி சொல்வேன் அம்மா? அம்மா எனக்கு குடங்கையிலே எனக்கு கொட்டு மேல சாமி எனக்கு பின்ன வர, கோடி குடங்கையிலே கொட்டு மேல பின்ன வர.
அப்படியா?
ஆமாம் அம்மா. ஐயோ அம்மா,
காளியம்மா.
அடியே என் சுந்தரவல்லி,
அம்மா.
நான் இந்த பகல் நேரத்தில் சொப்பனம் ஆகும் பொழுது எனக்கு மாலை முடங்கி வர, எனக்கு மேலத்தால பின்ன வர, எனக்கு கோடி குடங்கி வர, கொட்டு மேல பின்ன வர, இந்த பாவியாகப்பட்ட சண்டாளுக்கு எனக்கு தாய் வீட்டு சீதனங்கள் வர கண்டேன் அம்மா.
அம்மா.
அம்மா
ஆ
ஏண்டி இது மட்டும் இல்லாமல் என் மாளிகையில் இன்று என்னன்னு தெரியல, ஆந்தை அழுகிறது அலறுகிறது, கோட்டான் கூவுகிறது.
ஆ ஆ
எதுவாக இருந்தாலும் இந்த நேரத்துல மாலை முடங்கி வர, மேலத்தால பின்னே வர, கோடி குடங்கையில எனக்கு கொட்டு மேல பின்னே வர, தாய் வீட்டு சீதனங்கள் எல்லாம் எனக்கு வரிசை தாம்பலமாக நான் வரவு கண்டேன்.
ஆ
ஆமா,
என்ன என்னன்னு கனவு கண்ட?
மாலை முடங்கி வர, எனக்கு மாலைத்தாளம் பின்னே வர, எனக்கு கோடி குடங்கையில எனக்கு கொட்டு மாலம் பின்னே வர, இந்த தாய் வீட்டு சீதனங்கள் எல்லாம் வரிசை தாம்பலமாக என் மாளிகை வந்து சேர இப்படி கனவு கண்டிருக்கிறேனே, இது யாருக்கா இருக்கும்? ஒருவேளை எனக்கா இருக்குமா?
உனக்கு எப்படிமா வரும்?
சரி சரி, ஒருவேளை
ஏமா தாய் வீட்டு தாய் வீட்டு சேதனம் மாளிகை தேடி வர கனவு கண்ட.
ஆமா, ஒருவேளை எங்க அப்பா அம்மாக்கு இருக்குமா?
ஏன் ஏற்கனவே கல்யாணம் பண்ணி சேதம் கொடுத்துட்டாங்கல்ல, அவன் மறுபடியும் வர மாதிரி கனவு கண்டா உங்க வீட்டுக்காரருக்கு தாமா ஆபத்து வர மாதிரி இருக்குது.
ஆமா, யார் யார் எங்க வீட்டுக்காரரா?
யாரு யாரு வீட்டுக்காரரா?
நினைக்கும் போது எத்தனை கோவம்
யாரு வீட்டுக்காரரு? யார் யார் வீட்டுக்காரரு?
ஓய் உங்க ஏமா நீங்க கண்ட கனவு அந்த மாதிரி.
ஏய், கண்ட கனவா இருந்தாலும் சரி, எங்க அப்பா அம்மா கிடறமா இந்த கனவு இடராது. ஆனா சண்டாளன் அந்த இழிகுலத்தான் ஈன சாதி எனக்கு புருஷனா, அவனை போயும் போய் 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 அவனுக்கு இடணும்னா நான் ஒத்துக்குவனா? ஒருவேளை நான் கெட்ட நான் கண்ட கணா ஒருவேளை கெட்ட கனவாக இருந்தாலும் அந்த இழிகுலத்தான் அவன் செத்தா என்ன, அவன் போனா என்ன, அந்த ஈர சாதி தேரோட்டி தேர்பாகன்.
ஏமா அப்படிலாம் பேசாதம்மா, என்னதான் இருந்தாலும் உன்னுடைய கணவர்.
ஆமா ஆமா வீட்டுக்காரரா
இங்க வா, இங்க வா. யாரு? என்னுடைய புருஷன், என்னுடைய புருஷன் அவன். அவன் அன்னைக்கே அவன் அத்து போட்டு வந்துட்டேன். அவங்க அங்க அன்னைக்கு அங்கு தேசத்துல அவன் எனக்கு புருஷனும் இல்ல, நான் அவனுக்கு பொண்டாட்டியும் இல்ல.
கிட்ட வராத, வெடிச்சு போயிரும் வெடிச்சு போயிரும்.
ஏன் ஏன் என்னாச்சு? என்னுடைய கோவம்னு தெரியல. அந்த இழுகுலத்தானை பத்தி பேசுனா எனக்கு கண்கள் எல்லாம் சிவிக்கிறது, கோபங்கள் எல்லாம் தலைக்கேறுகிறது. அவனை உற்று அப்படியே நான் கண்ட கனா கெட்ட கனவாக இருந்தாலும் அவன் செத்தா சாகட்டும், அவன் செத்தா ஒரு நாளைக்கு போயிட்டு வந்துடலாம், செத்தா கூட போ அவங்க போகக்கூடாது. அவன் இழிகுலத்தான், ஈன சாதி, அவன் ஜாதி குலம் தெரியாதவன், ஜாதி குலம் தெரியாதவன் எனக்கு புருஷனா?
ஏமா நீ என்ன என்ன பண்ணாலும் என்ன பேசினாலும் வந்து நீ கெண்ட கணா வந்து அவருக்கு தான் ஆபத்து வர மாதிரி இருக்குது.
யாரு யாரு யாருக்குடா? யாருக்கு யாருக்கு?
ஏமா அப்படிதான் செத்தா அவன் அவதிக்கு செத்தா
ஆஹ் சத்தா இதாகி போச்சு போ. அதனால அம்மா, அவன் ஒரு சத்தா என்ன அவத்தா என்ன எனக்கு தேவையில்லாது.
ஆ ஆ ஆ ஆ
அவன் செத்தாலும் சரி, அவன் எப்படி போனாலும் சரி, வா நம்ம அரண்மனைக்கு போலாம், வா போலாம்.
அப்படியா?
போயா சோறாக்கி வச்சிருக்கு தின்னுங்க.